சத்தம் போடாம இருந்தா.
அடே சின்ன தம்பி, உன் அத்தை பொண்ணு வராததுக்காக ராத்திரி பூரா பட்னி போட்டு சாகடிக்கிறேடா.
சின்ன தம்பி பசிக்குதுடா.
நான் வரும்போது நான் ஆறடி இருந்தேன்டா. உங்க அத்தை பொண்ணு வருவான் காத்திருந்து காத்திருந்து நான் ஆறடி ஆயிட்டேன்டா சின்ன தம்பி.
சும்மா இருடா. டேய், என் அத்தை பொண்ணு வந்த உடனே உங்க எல்லாருக்குமே சாக்லேட் வாங்கி தரேன்டா.
அவ எப்ப வர்றது? நமக்கு எப்ப சாக்லேட் கிடைக்கும்?
இப்ப வந்துருவாடா. ஏன்டா அப்படி பாக்குற? அவ என் அத்தை பொண்ணு.
சாக்லேட்டுக்காக பாக்குறேன்டா.
சரிடா. டேய், வாயில வச்சுட்டு ஊத்துடா. அட்ரா.
வீட்டுல நாலஞ்சு கார் இருக்குன்னு சொன்ன.
You know, just for a change நான் தானே மாட்டு வண்டி அனுப்ப சொன்னேன்.
ஏய் மஞ்சு, யாருடி இது? திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கா, நம்ம பின்னாடி ஓடி வரா.
சீ, மூஞ்சிய பாரு, கொன்னுடுவேன். நான் மஞ்சுக்கு வாக்கப்பட போறேனே.
நிஜமாவாடி? ஏய், இது எங்க அத்தை பையன் தாண்டி, அதுக்காக இந்த லூசையா கட்டிக்க முடியும்?
மஞ்சு மஞ்சு எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கு?
ஏய் மஞ்சு, பாவண்டி, உன் முறை பையன் எவ்வளவு ஆசையா கேக்குறான், இத குடு.
சரி, நான் போடுற பிஸ்கெட்ட கீழே விழாம பிடிக்க முடியுமா?
ம்,
எங்க புடி பாப்போம்.
பாத்தீங்களாடி? ஐயோ,
எங்க இது புடி.
சுத்த லூசுடி.
கம் ஆன், இது புடி பாப்போம்.
பாத்தீங்களாடி?
ஏய், ஒரு ஐடியா, வண்டியை திருப்ப சொல்லுடி.
என்னங்க இவ்வளவு முடி நரைச்சிருக்கு?
என்னடி எனக்கு வயசாகி போச்சுன்னு கேள்வி பண்றியா?
மூணு வைரமணி முப்பத்தெட்டு சங்கமணி.
ஏய், என்னடா பாட்டு சத்தம் பலமா இருக்கு? சின்ன தம்பி இங்க வா.
என்ன
எங்கடா போயிருந்த?
வீரமுத்தப்பா, நம்ம மஞ்சு இல்ல மஞ்சு, அது பட்டணத்துல இருந்து ரயில்ல வந்துச்சா, அதான் கூட்டு வர போயிருந்தேன்.
அவ பெரிய மைசூர் மகாராஜா மக, நீ போய் கூப்பிட போயிட்ட. என்னடி உன் தம்பிய பத்தி சொன்னவன உனக்கு மூஞ்சி சுண்டி இருக்குமே.
ஆமா, பத்து வருஷமா இப்படி பேசியே பகைய வளர்த்துக்கிட்டீங்க. சரி சரி, டேய் உள்ள போய் துண்டை கட்டிட்டு வா, உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன்.
சரி.
வீரமுத்தப்பா, நான் உன் காலை சேர்க்கிறேன், எனக்கு முட்டாய் தெரியா?
இன்னைக்கு நீ என்கிட்ட முட்டாயே வாங்க போறதில்ல, பாத்துருவோமா?
பாத்துருவோம்.
ஆமா, அப்பாக்கும் பிள்ளைக்கும் தினம் இதே வேலையா போச்சு.
மிட்டாய்
உள்ள அலமாரில வச்சிருக்கேன், போய் எடுத்துக்க.
சரி. மிட்டாய்
ஐயோ, என்ன இது இவ்வளவு மிட்டாய் சாப்பிடுறீங்க? வயித்துல பூச்சி வச்சு வர போகுது.
இங்க வச்சுதான் பூச்சி வரும்.
இதனால கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த பதினெட்டு பட்டி கிராமத்து ஜனங்களுக்கு பெரியவீட்டு ஐயா சார்பாக தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, நம்ம ஊர்ல வருஷா வருஷம் நடக்கிற இந்த விழாவுல வழக்கம் போல நம்ம ஐயாவோட மயிலக்காளைய விடுறாங்க. யாராவது இந்த காளையை தொட்டாலோ அடக்குனாலோ பெரிய வீட்டு ஐயாவுக்கு எதிரியா கருதப்படுவாங்க. யாராவது வீரமான ஆம்பளையா இருந்தா பெரிய ஐயா வீட்டு காளைய அடக்கலாம். வீரமான ஆம்பளையா இருந்தா காளைய அடக்கலாம்.
என்னங்க, வேண்டாங்க, போகாதீங்க.
கையோடுறி.
ஐயோ வேண்டாங்க, நான் சொல்றது கேளுங்க.
ஏய், வெளியில என்ன சொல்றா கேட்டியாடி? வீரமுள்ள ஆம்பளைங்களை தான் வெளியே வாங்கன்னு சொல்றான். இந்த ஊர்ல ஒருத்தன் வேட்டி கட்டவனா, மத்தவனை எல்லாம் நான் பொட்ட பையன் நினைச்சிட்டு இருக்கானா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். அவன் காலை அடக்கி அவன் திமிரை அடக்கல, நான் வீரமுத்தல்ல.
இதான் உங்க முடிவா? நம்மளையே நம்பி வாழா வெட்டியா இருக்கிற நம்ம பொண்ணு, வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்கிற வெகுளித்தனமா நம்ம புள்ள, இவங்களை பத்தி நினைச்சு பாத்தீங்களா? எங்களெல்லாம் அனாதையா விட்டுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க தாராளமா போங்க, நான் தடுக்கல.
யாராவது இந்த காளையை தொட்டாலோ அடக்குனாலோ பெரிய வீட்டு ஐயாவுக்கு எதிரியா கருதப்படுவாங்க.
யோ, ஏன்யா கத்தி லோலோன்னு ஜீவனை விட்டுக்கிட்டு இருக்கிற? அதான் அந்த கூட்டத்துல அடக்கிறதுக்கு எவனுமே ஆம்பளை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. ஆராத்தி எடுத்து பூஜையை முடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதானே. சரிதானே முதலாளி?
அடே, அவங்க ஆம்பளை பத்தி பேசிட்டு இருக்காங்க, நீ எங்கடா போற?
நான் ஆம்பளை இல்லையா?
கோழி குஞ்சு அமுக்கு அமுக்கு.
ஏய் ஏய், அங்க பாருடி, சின்ன தம்பி உடனே பாத்துட்டு இருக்கான். ஏய், இப்ப பாருடி. ம்.
ஆமா, இவர் பெரிய வீராதி வீரன், மாட்டை அடக்க போயிட்டாரு. ஏங்க பிள்ளைய கண்டிக்காம மருந்து போட்டுட்டு இருக்கீங்களே?
ஏய், என் மகன் ரோசாக்காரன், எனக்காக மாட்டை பிடிக்க துணிஞ்சு போனான் பாரு, அதாண்டி ரத்த பாசம்.
அப்பா, இதான் ரத்த பாசமா?
அதே ரத்த பாசம் தாங்க எனக்கும் இருக்கும். என் தம்பி மக வயசுக்கு வந்தது தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கீங்களே.
ஏண்டி நீ என்ன விளங்காம பேசிட்டு இருக்க? அவன் நடக்கிற தெருவுல கூட நான் நடக்கிறது இல்லைன்னு உனக்கு தெரியும்ல. அவன் பொண்ணு வயசுக்கு வந்தா என்ன, வராட்டி நமக்கு என்னடி?
அவனுக்கும் உங்களுக்கும் ஆயிரம் தான் பகை இருந்தாலும் அந்த பச்சை புள்ள நமக்கு என்னங்க கெடுதல் செஞ்சா? பாவம் தாயில்ல பொண்ணு, மாமா முறை செய்யறதுக்கு நாம தாங்க போனோம்.
அறிவோட தான் பேசுறியா? அந்த பொண்ணுக்காக நம்ம போறதா இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. அவன் வந்து சொல்லாம நாம எப்படி போக முடியும்? இந்த மாதிரி அவனு வரமாட்டான், நானும் போக மாட்டேன். ஆகிற வேலையை பாரு.
எங்க முறையோட தான் பேசுறீங்களா?
ஆமா, முறையோட தான் சொல்றேன். அதுக்கு அவன் வீட்டு வாசல்ல போய் என்ன முறை சொல்ல சொல்றீங்களா? மாமா வீட்டு மாலை ஓலன்னா என் பொண்ணு கல்யாணம் நின்னு போயிருமா? அட போங்கய்யா, என்னைக்கு அவன் வீட்டு வாசல்ல மிதிக்க மாட்டேன்.
அது முறை இல்லைங்க. பொண்ணு பூப்பாயிட்டா நீங்க தாத்தா ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். பூனைக்கு யாரு மணியை கட்டுறதுன்னு தானே ரோசனை பண்றீங்க. இந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் கூலிக்கு ஆளா புடிச்சுங்க செய்ய முடியும்.
ஆயிரம் பேர் சேர்ந்து கோயிலை கட்டினாலும் கும்பத்துக்கு தண்ணி ஊத்துறது குறுக்கிறதாளுங்க முதலாளி. தாய் மாமா விட்டு மாலை வந்தா தான் நமக்கு பெருமை. அவங்க வந்து சீர் செஞ்சா தான் நல்லா இருக்கும்.
இது வரைக்கும் நீங்க சொல்லித்தான் ஊர் கேட்டுச்சு, இப்ப நாங்க சொல்றதை கேளுங்க. திருத்தணும் மறுக்கணும், அவன் தானே முறை செய்யணும், அதுதானுங்களே முறை.
நாங்க என்ன உங்களை கட்டி கொடுக்க சொல்றோம், ஒரு தட்டி எடுத்து வைக்கத்தானே சொல்றோம்.
உங்க உறவு முறையில ஆயிரம் இருக்கலாமுங்க, இது ஊர் முறையாச்சே. தாய் மாமா விட்டு மாலை விழுகாம சமைஞ்ச பொண்ணுக்கு சடங்கு கழிக்க முடியுங்களா? நீங்களே ரோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
வாங்க.
என்னம்மா வீட்டுல அப்பா இருக்காரா?
அப்பா உள்ள இருக்காரு, உட்காருங்க, கூப்பிடுறேன். இந்தாங்க. அப்பா, பெரிய வீட்டு மாமா வந்திருக்காங்க. தம்பி முரசுல வந்திருக்கான் போல இருக்கு. இத பாருங்க, வராதவன் வந்திருக்கான். பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னால அவனை கேவலப்படுத்திடாதீங்க. நம்ம பிள்ளைங்க மூலமாவது பிரிஞ்ச குடும்பம் ஒண்ணு சேரட்டும். இத பாருங்க, எல்லாரும் முன்னால சத்தம் போட்டு பேசாம நிதானமா பேசுங்க. என்ன
தலை முழுங்கின உறவு மறுபடியும் தலை தூக்குதாக்கும். சரி சரி வா.
வணக்கங்க.
வணக்கம். என்ன விஷயமா வந்தீங்க?
என் பொண்ணு சமைஞ்சிட்டா, மாமன் சீர் செய்யணும்னு ஊர்க்காரங்க சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்ப ஊர்க்காரங்களை வச்சு முறை செஞ்சுக்க வேண்டியதானே, ஏன் இங்க வந்தீங்க?
அவர் விவகாரமா பேசுறாருன்னு மனசுல எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. அவர் உங்களை கூப்பிடதாங்க வந்திருக்காரு.
அத நீங்க சொல்றீங்க, அவர் சொல்லலையே.
சொல்றத உள்ள வந்து சொல்லுங்க முதலாளி.
என் பொண்ணுக்கு முறைப்படி வந்து சீர் செய்யுங்க.
அப்புறம் என்னங்க, முறமாம வீட்டு சீர்லாம் வந்துருச்சு. பொண்ணை வர சொல்லுங்க, சின்ன தம்பி வர சொல்லுங்க.
அச்சில புச்சில கச்சில புச்சில கச்சில புச்சில ஓடி
என்ற சின்ன தம்பி உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, இங்க என்னடா விளையாடிட்டு இருக்க? வாடா உள்ள. டேய் நான் போட்ட மாட்டா.
போடா, நாங்க எங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி போடுறா.
போடா. அச்சில புச்சில கச்சில புச்சில கச்சில புச்சில.
சின்ன தம்பி வெக்கப்படாம மாலையை போடு. இந்தா மாலை.
உன் வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க மாட்டேன், என் வீட்டு வாசப்படியை நீ மிதிக்காதன்னு சொன்ன ரெண்டு பேரும் இப்ப ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க பாத்தியா? இத பாக்கிறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சின்ன தம்பி தட்டிய வையி.
இங்கதானே எங்க இருந்தோ பாட்டு சத்தம் வந்துச்சு, யாரை காணோம்?
ஒருவேளை ஆடு மாடு பாடு இருக்குமோ?
நான் தான் பாடினேன். மஞ்சு, நல்லா இருந்துச்சா?
ஐயே, உன் மூஞ்சி மாதிரி இருந்துச்சு. போன குட்ட தொலையா வழி இது.
ஏய் ஏய் Manju Manju Manju, please please, நாங்கெல்லாம் நாளைக்கு ஊருக்கு போப் போறோம்ல, இந்த மாதிரி பாட்டெல்லாம் எங்கடி கேட்க முடியும்? நீ சொன்னா பாடுவார்ல, கொஞ்சம் சொல்லுடி, பாட சொல்லுடி, ப்ளீஸ் பாட சொல்லுடி.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, உங்களுக்காக பாட சொல்றேன். மாமா ஒன்னுதான் மாமா,
ஓ, என்னையா?
பாடு மாமா.